உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, சோஷியல் வழக்கம் போல பிறந்தாச்சு மே மாதம். இந்த மே மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது, எப்படியெல்லாம் கிரகங்கள் இயக்க போகுது, கிட்டத்தட்ட ஏழு கிரக பயிற்சி, ஒன்னா ரெண்டா, இந்த ஏழு கிரக பயிற்சியும் எங் உங்களுக்கு என்னவெல்லாம் மாற்றம் கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். வாங்க மே மாத rasi palan பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த தடவை உலகத்துல இருக்க எல்லா மக்களுக்குமே, எல்லா ராசிக்காரர்களுக்கும் இரண்டு விதமான நிகழ்வுகள், இரண்டு விதமான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மே பதினைந்து வரைக்கும் ஒரு விதமான பலனும், மே பதினைந்துக்கு அப்புறம் இன்னொரு விதமான பலனும் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதி சூரியன் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை தாண்டி இந்த தடவை குருவுடைய பெயர்ச்சி, ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி, பத்தாவதுக்கு புதனோட பெயர்ச்சி, அதுக்கப்புறம் மாச கடைசியில சுக்கிரனோட பெயர்ச்சி, புதன் இந்த தடவை ரெண்டு தடவை வேற அப்படியே டிரான்சிட் ஆக போறாரு. அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ஒரு ஏழு தடவை கிரகங்கள் இடத்தை மாற்றி அதன் மூலமாக இந்த மாதம் நம்மளை வந்து இயக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்போ எடுக்கும் போதே இந்த மே ஒன்னாம் தேதி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கரெக்டா மீனத்திலிருந்து ஆரம்பிப்போமா? அஸ் யூஷுவல் நம்ம தலைவர் சனி அப்படின்றவர் அழகாக மீனராசிக்குள் என்ட்ரி ஆகிவிட்டார். எப்ப? போன மாசமே ஆயிட்டாரு. அதனால வந்து பிரச்சனை இல்லை. ஸோ மீனராசியில் சனி, ராகு, சுக்கிரன், புதன் இந்த நாலு கிரகங்களும் இருக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் மேஷத்துல சூரியன் உச்சமாயிருக்காரு. ரிஷபத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் தன்னுடைய பயிற்சி நகர்ச்சியை ஆரம்பிக்கிறாரு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது. ஸோ அந்த இடத்துல குரு இருக்காரு. குரு சந்திரன் சொல்லக்கூடிய அமைப்புல இந்த தடவை இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. இந்த பக்கம் அப்படியே வந்தா கடகத்துல வந்து செவ்வாய் இருக்காரு, திரும்ப கன்னியில வந்து கேது இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு அமைப்போட இந்த மே மாதம் அப்படின்றது தொடங்கவிருக்கிறது. மாத நடுவில் என்ன ஆக போகுது அப்படின்னா, சூரியன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, வைகாசி மாதம் ஆரம்பிச்சிடும். ஸோ ரிஷபத்திற்கு டிரான்சிட் ஆக போறாரு. அப்போ ரிஷபத்துல இருக்கக்கூடிய அந்த குரு என்ன பண்ண போறாரு, மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருட காலங்கள் உலகத்திற்கு அந்த இடத்துல இருந்து அருள் பாவிக்க போகிறார். பத்தாவதுக்கு மே மாசம் பதினெட்டாம் தேதி இங்க கன்னியில இருந்த கேது ஏறி சிம்மத்துக்கு போக போறார். இங்க மீனத்துல இருக்க ராகு இறங்கி கும்பத்திற்கு வரப்போகிறார். பத்தாவதுக்கு மே ஆறாம் தேதி புதன்கிழமை மிதுனம் ராசிக்கும் கன்னி ராசிக்கும் உடையப்பட்ட புதன் என்ன பண்ண போறாரு, சூரியனை நோக்கி போக போறாரு. இந்த மாதிரி வந்து நிறைய உல்டா புல்டா லேகியங்களாக கிரகங்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாட போறாங்க. அப்படி விளையாடக்கூடிய கிரகங்கள் நமக்கு என்னவெல்லாம் பண்ண போறாங்க வாங்க பார்க்கலாம். தன்னுடைய குடும்பத்திற்காக அத்துணை தியாகங்களும் செய்ய காத்திருக்கும், செய்து கொண்டிருக்கும் என் மனதிற்கினிய கும்பராசினியர்களை, எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம்? சூப்பரா இருக்க போகுது இல்ல? முதல் பதினைந்து நாட்கள் மட்டும் அப்படியே ஒரு மாதிரி ஓடப்போகுது. அடுத்த பதினைந்து நாட்கள் சம்பவம் தான், வேற லெவல்ல இருக்க போகுது. ஐந்தாம் இடத்தில் போய் குரு அமர்ந்து தன்னுடைய விசேஷமான ஒன்பதாம் பார்வையால் கும்பராசிக்காரர்களை இயக்கப் போகிறான். ஓகே, தலைக்கு மேல ராகுவும் வேற பின்னாடியே வரப்போகிறார். ஓகே, ஏழாம் இடத்தில் கேது, ராசிநாதன் போய் ரெண்டில் அமர்ந்து கொண்டு பாதகச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறக்கூடிய காலகட்டத்தில் கிரகங்கள் இப்படித்தான் உங்களை இயக்கப் போகிறது. இதெல்லாம் தாண்டாலும் மாசம் மாசம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு டெஸ்ட் வைக்கிறதுக்காக ஏழாம் வீட்டு அதிபதியான சூரியன் போய் உச்சமடைந்திருக்கிறார். ஓகே, திரும்ப போய் அவர் வந்து என்ன பண்ண போறாருன்னா அப்படியே வந்து ரிஷபத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆக போறாரு. கூட்டி கழிச்சு இதெல்லாம் பார்த்தோமே ஆனால் இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பம் சொல்லக்கூடாது, குதூகலம்னு சொல்லலாமா? ஸோ குதூகலமா இருக்க போறீங்க இந்த தடவை கும்பராசிக்காரர்கள். தொட்டதெல்லாம் வெற்றியாக போகிறது, சூப்பரா இருக்க போகுது. நிறைய புது வரவு கிடைக்க போகிறது. நிறைய வந்து இந்த தடவை என்ன பண்ண போறீங்கன்னா, ஏதாவது வீட்டில் சின்ன குழந்தைங்களாம் வச்சிருந்தீங்கன்னா கேம்ஸ் ஐட்டம்லாம் வாங்க போறீங்க. நிறைய ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி ஐட்டம்லாம் வாங்க போறீங்க. நிறைய வீட்டுக்கு வந்து ஷாப்பிங் பண்ண போறீங்க. விண்டோ ஷாப்பிங்லாம் இல்லை, இது வரைக்கும் விண்டோ ஷாப்பிங் பண்ண கும்பராசிக்காரர்களாம் இனிமேல் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ண போறீங்க. சும்மா ஒரு நாளைக்கு ஒரு தடவை கிளிங் கிளிங்னு அமேசானோ இல்லை வந்து ஃப்ளிப்கார்ட்டோ பெல் அடிச்சு உங்களுக்கு கொண்டு வந்து பொருளை கொடுக்க போகிறார். இந்த தடவை ஆன்லைனில் ஆர்டர் செய்யக்கூடிய முதன்மையான ராசியாக இருக்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பராசி தான். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்கிறே என்ற பெயரில் கொஞ்சம் பர்சை காலி செய்யக்கூடிய காலகட்டமாகத்தான் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் முழுசாவே இருக்கும். நீங்க மே மாசத்துல போட்டாலும் ராகு ஓகே, நீங்க வந்து மே பதினஞ்சு தேதியில போட்டாலும் ராகு ஓகே, மே மாசம் முப்பது தேதியில போட்டாலும் ராகு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இந்த தடவை. ஏன்னா ராகு ரெண்டுல அமர்ந்திருக்கும் போது வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்குறேன்ற மாதிரியான ஒரு சூழலை கிரியேட் பண்ணி விட்டுவாரு. ராகு தலைக்கு மேல உட்காந்துட்டு எனக்கு இதெல்லாம் வேணாமா, அப்ப எனக்கு பசிக்காதா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தேவைப்படுற விஷயத்தெல்லாம் வாங்குறதுக்கும் அடுத்த சில காரணிகளும் உங்களுக்கு இயங்க போகிறது. ஸோ நிறைய குடும்பத்துல குதூகலம் இருக்க போகிறது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்க போகிறது. பாசிட்டிவ் சைன் சொல்றதுக்கு நிறைய இருக்கு. பட் நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி rasi palan எதற்கு பார்க்கிறோமே ஆனால் எதில் கவனமாக இருக்க வேண்டும், எதில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், எதை எப்படி அழகா நாசுக்கா கையாளணும், எத்தனை நாளைக்கு இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு தான். அந்த வகையில பார்க்கும்போது இந்த தடவை கும்பராசிக்காரர்கள் ஐந்தாம் இடத்தில் குரு வருகிறார் அப்படின்ற போது குரு பாசிட்டிவ் சைனா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவர் இரண்டாம் வீட்டு அதிபதி தான். அவர் ஒன்றும் எனக்கு ஒன்றும் நெகட்டிவ்லாம் கிடையாது தான் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டாலுமே அவர் அஞ்சாம் இடத்துல உட்கார்றது குழந்தைகள் மீதான உடல்நிலையில் கண்டிப்பாக கவனம் தேவை. உங்களுடைய உடல்நிலையில் கண்டிப்பாக கவனம் தேவை. ஏழாம் இடத்துக்கு கேது வரும்போது உங்களோட ஸ்பௌஸோட உடல்நிலையில் கண்டிப்பாக கவனம் தேவை. இது வரைக்கும் இன்டர்வியூ வரல, இது வரைக்கும் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலன்னு தவிச்சிட்டு இருந்த அத்தனை கும்பராசிக்காரங்களும் டக்கு டக்குன்னு ப்ரொமோஷன் இன்டர்வியூ எல்லாம் வந்துடும். அதுலலாம் வந்து பிரச்சனை இல்லை. எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னா சிந்தனையில் கவனமாக இருக்கணும், குழந்தைகளிடம் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும், குழந்தைகள் மீது வைக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன்ல கவனமா இருக்கணும். குழந்தைகள் ஒரு பாலிய வயதுல இருக்காங்கன்னா அவங்களுடைய நடத்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
அட போங்க மேடம், அதுக்கு நீங்கள் ராசி பலனே சொல்ல வேணாம், எல்லாமே கவனமாக இருக்கணும்னா நாங்கள் என்ன மறுபடியும் முதல்ல இருந்தே வா அப்படின்னா இல்லை, மற்ற எல்லாம் வருது இல்லை, அப்போ இதுவும் தானே வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஆன்லைன்லாம் ஷாப்பிங் பண்ண போறீங்கன்னு சொன்னேன், நிறைய வீட்டுக்கு பொருள் வாங்க போறீங்கன்னு சொன்னேன், யாராவது உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்கிறேன், கிஃப்ட் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு சந்தோஷம் கிடைக்க போகுது, மனமகிழ்ச்சி கிடைக்க போகுது. ஏழுக்கு ரெண்டு தான் வந்து எட்டு, அந்த இடம் இயங்க போகிறனால நிறைய பேருக்கு உங்கள் பொண்டாட்டிக்கு வேலை கிடைக்க போகுது, உங்கள் புருஷனுக்கு வேலை கிடைக்க போகுது, ஒரு ப்ரமோஷன் கிடைக்க போகுது, இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகிறது, வராத கடன் அனைத்தும் வரப்போகிறது, வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது, எல்லாம் நல்லதாக தான் நடக்க போகுது. உடல்நிலையில் மட்டும் கவனம் கவனம் கவனம். எட்டுல கேது இருக்காருன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க மகர ராசிக்காரங்க, ஏழுல கேது இருக்காருன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க கும்பராசிக்காரங்க. இந்த ரெண்டு சனியோட வீடு மட்டும் இந்த உடல்நிலையில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்குது. வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை திடீர்னு கொஞ்சம் அப்படியே அழகாக பூசின மாதிரி வெயிட் போடுற மாதிரி ஆகுறது. யூஸ்வலி கும்பராசி கொஞ்சம் அமுல் பேபி மாதிரி அழகாக தான் இருப்பீங்க. இந்த தடவை இன்னும் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் டபுள் ஸ்ட்ராங் மாதிரி கொஞ்சம் உடல் பருத்தல் அப்படின்றது இருக்க போகுது. கொஞ்சம் வெயிட் போட போறீங்க. ஐயையோ அப்படின்னு உடனே ஜிம்முக்கெல்லாம் ஓடாதீங்க, கொஞ்சம் நடக்க போகுது. ஏன்னா ராகு குரு சேர்ந்தாலே கொஞ்சம் வெயிட், அதுவும் இன்னும் அதிச்சாரமாக வந்து கடகத்துக்கெல்லாம் வரும்போது குரு உச்சமாக வேற இருப்பாரா, அந் அந்த ஒன்பதாம் பார்வையை தாண்டி இங்கே எட்டாம் பார்வை வரும்போது நல்லா வெயிட்டுனால கொஞ்சம் அழகாக ஆக போகிறீர்கள். அதெல்லாம் நடக்க போகிறது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் பார்த்து கொள்ளுங்கள். தேவையற்ற உணவுகளை தவிர்த்து விடுங்கள். முடியும்னா அசைவம் சாப்பிடாம இருக்கிறது இப்போதைக்கு நல்லது. ஏன்னா சூரியன் வேற உச்சமாக இருக்கும்போது அசைவம் சாப்பிட்டா அவர் காண்டாயிடுவார். அதனால் கொஞ்சம் அசைவ உணவுகளை தவிர்த்துக் கொள்ளுதல் முதல் பதினைந்து நாட்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கிரியேட் பண்ணாமல் இருப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமையும். அடுத்த பதினஞ்சு நாள் அது பழகிடும். அதனால நம்ம மே மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் அசைவத்தை எடுத்துக்கிறது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லது. இல்லை முடியவே முடியாது மேடம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹாட் வாட்டரை குடிச்சிருங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை யாருக்கு வருகிறதோ இல்லையோ நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏ ஏன்னு ஏப்பம் விடுறது, கேஸ் ட்ரபிள் வர்றது, இந்த வேலையெல்லாம் வந்து கொலஸ்ட்ரால் ஏறுறது, இதெல்லாம் வந்து குருவும் ராகுவும் சேர்ந்து இந்த லீலைகள் எல்லாம் பண்ணுவார்கள். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஸோ கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ப்ளஸ் அப்படின்றது ஒரு ஐம்பது விழுக்காடு, கவனம் அப்படின்றது ஒரு ஐம்பது விழுக்காடு. ஸோ நியூட்ரலான பலன் அப்படின்றது இந்த மே மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. நிறைய வந்து விளையாட்டு ஐட்டங்களை பார்க்க போறீங்க, நிறைய ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ண போறீங்க, போய் விளையாட போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த தடவை கிரிக்கெட் ஆடுறது, டென்னிஸ் ஆடுறது, இதெல்லாம் கும்பராசிக்காரங்க பண்ண போறீங்க. டான்ஸ் ஆட போறீங்க, பாட்டு பாட போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, குதூகலமா இருக்க போறீங்க. ஸோ அதனால கெடுதல் பலன் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எனக்கா வந்து ஏழரை நடக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஒரு டவுட் வர அளவுக்கு சந்தோஷம் அப்படின்றது இருக்க போகுது. அப்பா அம்மாக்களுடைய மிகச்சிறந்த ஆதரவு கிடைக்க போகிறது. ஒருவேளை நீங்க கும்பராசி குழந்தைகளாக இருந்தால் அப்பா அம்மாவுடைய ஆதரவு கிடைக்குது. ஒருவேளை நீங்க கும்பராசி பெற்றோர்களாக இருந்தால் உங்களுடைய ஆதரவு உங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க போகிறது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. மகான்களுடைய வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, ராகவேந்திரர் மாதிரி, மகா பெரியவ மாதிரி அவங்களெல்லாம் பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கே உங்களுக்குன்னு ஒன்று சொல்லித்தரேன். முடியும் அப்படின்னா இங்கே நெல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுரக்காய் சித்தரை போய் ஒரு தடவை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அந்த வழிபாடு உங்களுடைய ஒட்டு மொத்தமான இந்த பயிற்சிக்கான ஒரு வழிபாடாக இருக்கும். இல்லை அப்படின்னா சும்மா நெட்டில் போட்டு தேடி பாருங்க, அவருடைய உருவப்படம் வரும். சுரக்காய் சித்தரை தாத்தா தாத்தா சரணம் தாத்தா சரணம், அவர் சரணம் அடைஞ்சிருங்க.
இதெல்லாமே பண்ணீங்க அப்படின்னா ராகு கேதுக்கெல்லாம் தாத்தாவை குறிக்கக்கூடியவர்கள் தான். நான் கரகத்துவமாக தான் உங்களுக்கு வந்து பரிகாரம் எடுத்து கொடுக்குறேன். அதனால சுரக்காய் சித்திரை பிடித்து கொள்ளக்கூடிய கும்பராசினியர்கள் கண்டிப்பாக குதூகலமாகத்தான் இந்த மாதம் இருக்க போகிறீர்கள்.